நாங்கள் இயற்கை தோட்டத்தில் உட்காந்துருக்கோம். உள்ள ரொம்ப ஆர்கானிக் முறையில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். இது ஃபுல்லாக கொய்யா தான், ஃபுல்லாக கொய்யா இருக்குது. அந்த சைடு அது எலுமிச்சை இருக்குது. அந்த சைடு காமிங்க, அது ஃபுல்லாக எலுமிச்சை. இதெல்லாம் இயற்கை விவசாயம் பண்ணணும்னு சொல்லி எல்லோரும் இயற்கை விவசாயம் பண்ணணும்னு நினைங்க. விவசாயம் மட்டும்தான் முக்கியம். இப்போதைக்கு நமக்கு தேவை விவசாயம் மட்டுமே, வேறு எதுவுமே கிடையாது. இந்த எலுமிச்சங்கன்று வந்து இப்போ தான் 2.75 வருஷம் ஆயிருக்கு. இந்த எலுமிச்சங்கன்று இனிமேல் தான் இது காக்க ஆரம்பிக்கும். இனிமேல் தான் இது காய்க்க ஆரம்பிக்கும். இது வந்து மொத்தம் இந்த நெல்லி தோட்டத்தில் வந்து 35,000 நெல்லி போட்டிருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம இதை எடுத்திருப்போம். எப்படின்னா பாருங்க, ஒரே இடத்துல வந்து 3 மரம் நட்டிருப்போம். 1 2 3 அக்கண்ணா டைப்பில் 3 மரம் நட்டிருப்போம். இது ஒரே தண்ணி பாயும், ஒரே உரம் வைப்போம். ஆனால் அதனுடைய பேலன்ஸ் 3 டைம்ஸ் இருக்கும், 3 மடங்கு இருக்கும். அப்படின்றதுனால இது ஒரு டெக்னாலஜி. ஆக்சுவலாக நம்ம இடம் நிறையா இருந்தாலும் வைக்கலாம், கம்மியாக இருந்தாலும் இதே மாதிரி டெக்னாலஜிக்கில் வைக்கலாம். இது வந்து இப்போ வந்து நம்ம இந்த மரம் 3 வருஷத்து மரம். இந்த வருஷத்தில் எல்லாத்துலேயுமே காய் பிடிச்சிருக்கு. சில இதில் காயை பறிச்சிருக்கோம். அடுத்தது காய் பிடிக்க ஆரம்பிக்கும். இதில் வந்து இது ஃபுல்லாகவே நெல்லி தோட்டம் தான். நெல்லிக்காய் பார்த்திங்கன்னா இது வந்து NA7 Kanchana, Kanchan ரெண்டுமே நல்ல ரகமாக இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா எந்த வியாபாரினாலும் இங்கே வந்து என்ன செஞ்சிடலாம், எடுத்துகிட்டு போகலாம். எந்த வியாபாரினாலும் எடுத்துகிட்டு போகலாம். கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு 200 to 300 டன்னு இந்த ஒரு 2 மாதத்தில் எடுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் வியாபாரிகளும் வந்து என்ன செய்யலாம், எடுத்துகிட்டு போகலாம். பியூராக இருக்கும். நெல்லிக்காயெலாம் பார்த்திங்கன்னா கண்ணாடி மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு 15 நாளையில் பறிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா கண்ணாடி மாதிரி நல்லா சூப்பரான ஒரு காய் ரகம் இது. ஃபுல்லாக எடுத்துருப்பா, ஃபுல்லாக எடு. அங்கே வரைக்கும் அப்படியே எடுத்துக்க, எல்லாத்தையும் எடுத்துரு. எல்லாம் கொப்பு பாருங்கள், எல்லாம் சரிஞ்சு கிடக்கும். இருக்கு இந்த கொப்பெல்லாம் எப்படி சரிஞ்சு கிடக்கு, சரிகிற அளவுக்கு காய் இருக்குது. முக்கியமாக இந்த பதிவு வந்து வியாபாரிகளுக்கு தான். வியாபாரிகள் எடுக்கலாம். இங்கே வந்து எது எது வேணும் அப்படின்றத நீங்கள் என்ன செஞ்சிடலாம், நீங்களே வந்து பறிச்சுட்டு போயிடலாம். மூட்டை சுற்றி புல் எப்படி எடுக்கணும் எளிமையான ஒரு முறையில் எடுத்துக்கிட்டு இருக்கார் நம்ம நண்பர். லைட்டாக தூக்கி விடுப்பா.